தமிழகத்தில் ஆனி மாதத்தை முன்னிட்டு பல்வேறு கோவில்களில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தென்காசி மாவட்டம் கடையம் அருகே அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற தோரணமலை முருகன் கோவில் பௌர்ணமியை முன்னிட்டு நடைபெற்ற கிரிவலத்தில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். ஆனி மாத பௌர்ணமி கிரிவலத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுமார் ஆறு கிலோமீட்டர் தூரம் தோரணமலையை சுற்றி கிரிவலம் வந்தனர். விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் உள்ள ஐநூறு ஆண்டுகள் பழமையான வெங்கடாஜலபதி ஆலயத்தில் ஆனி மாத பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டாரங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர். பெரம்பலூர் ஸ்ரீ சீரடி மதுரம் சாய்பாபா கோவிலில் பத்தாம் ஆண்டு வருடாபிஷேக விழா கோலாகலமாக நடைபெற்றது. இதையொட்டி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதைத் தொடர்ந்து சாய்பாபாவிற்கு பால் அபிஷேகம் மற்றும் சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டது. பெரம்பலூர் தீரன் நகரில் உள்ள ஸ்ரீ சீரடி மதுரம் சாய்பாபா ஆலயத்தில் பத்தாம் ஆண்டு வருஷாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு அலங்கரிக்கப்பட்ட பாபா திருப்படத்தை நேரில் வைத்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பெரம்பலூர் சிவன் கோவிலிலிருந்து பால்குடம் ஏந்தி ஊர்வலமாக வலம் வந்தனர். இதையடுத்து சாய்பாபாவிற்கு பாலபிஷேகம் செய்து தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்று தரிசனம் செய்தனர்.